மதிமுகவின் மூத்த நிர்வாகியும் ஈரோடு மக்களவை உறுப்பினருமான கணேசமூர்த்தி மறைவுக்கு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் இரங்கல் தெரிவித்துள்ளார். கணேசமூர்த்தியை இழந்து வாடும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மற்றும் மதிமுகவினருக்கும் கணேசமூர்த்தியின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதாக அவர் கூறியுள்ளார். சென்னையை அடுத்த பல்லாவரத்தில் அரிமா சங்கம் சார்பில் கவிஞர் ஜெயபாஸ்கரனுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. தமிழ்மொழி, கலை இலக்கியம், சமூகப் பணி ஆகியவற்றுக்காக அவர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். நிகழ்ச்சியில் பாமக மகளிரணி நிர்வாகி ஜெயஸ்ரீ மனோகரன் கலந்து கொண்டு கவிஞர் ஜெயபாஸ்கரனுக்கு விருதினை வழங்கினார்.
பொதுவாக விருதுகளை நோக்கி நகருகிற மனோபாவம் இல்லாதவன் நான். இந்த அரிமா சங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய செயல்பாடுகளை தூரத்திலிருந்தே கவனித்து, என்னை ஆய்ந்து, என்னை கிட்டத்தட்ட உணர்ந்து இந்த விருதை எந்த விதமான வினாக்களையும் எழுப்பாமல் ஒரு தாய் தன் பிள்ளைக்கு முத்தம் கொடுப்பதைப் போல அழைத்து இந்த விருதை கொடுத்திருக்கிறார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன்.
கோடை வெயில் வாட்டி வதைக்கும் நிலையில் ஓசூர் சுற்றுவட்டார பகுதிகளில் எலுமிச்சை பழத்தின் விலை அதிகரித்துள்ளது. ஒரு கிலோ முதல் தர எலுமிச்சை 150 வரை விற்பனையாவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சீர்காழி அருகேயுள்ள செங்கமேடு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த ஒரு மாதமாக குடிநீர் விநியோகம் நடைபெறவில்லை என புகார் எழுந்துள்ளது. இப்பிரச்சினைக்கு விரைந்து தீர்வு காண வலியுறுத்தி செங்கமேடு பகுதியில் கிராம மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் கனகவல்லிபுரத்தில் வீட்டில் தனியாக இருந்த சரஸ்வதி என்பவரை இரும்பு கம்பி மற்றும் அரிவாளால் தாக்கி கொன்றுவிட்டு மர்ம நபர்கள் 5 பவுன் தங்கச் சங்கிலியை பறித்துச் சென்றுள்ளனர். நகைக்காக பெண் கொலை செய்யப்பட்ட நிகழ்வு அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராமேஸ்வரத்தில் குடும்ப பிரச்சினை காரணமாக தகராறில் ஈடுபட்ட புகாரில் 3 பெண்களை விசாரணைக்கு அழைத்துச் சென்ற காவல்துறையினர் விசாரணை முடிந்த பின்னர் மூவரையும் வீட்டுக்கு அனுப்பியுள்ளனர். இந்நிலையில் மூவருக்காக போராட்டத்தில் ஈடுபட்ட அவரது உறவினர்களிடம் விடுதலைக்கு தாங்கள்தான் காரணம் என்று அதிமுகவினர் கூறியுள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த திமுகவினர் குடும்ப பிரச்சனையை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இரு தரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் மீது திமுகவினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டையைச் சேர்ந்த ரம்யா என்ற பெண்ணுக்கு திருமணமாகி 2 மாதங்களே ஆன நிலையில் அவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது தொடர்பாக ரம்யாவின் தாய் வீட்டார் அளித்த புகாரின் பேரில் கணவர் தமிழ்மணியை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் தமிழ்மணியின் குடும்பத்தினரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இப்போ உடனே நிச்சயம் வச்சுக்கலாம், உடனே கல்யாணம் வச்சுக்கலாம், இந்த விஷயத்தில் இவ்வளோ சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணணும்னு சொன்னாங்க.
அதை கேட்டேன் நான், ஏன் இவ்வளோ சீக்கிரம், எதுக்கு இவ்வளோ அவசரப்படுத்துறீங்க, என்ன காரணம்னு நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் ஊரில் இருக்கும் போதே செக் பண்ணும் போது இல்லை இந்த ஜாதகம் செட் ஆகாதுன்னு தூக்கி வீசியிருக்கிறாங்க. 3 4 5 ஜாதகம் கிட்ட போயிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. அங்கேயும் யாரும் முடியாதுன்னு சொன்னப்போ அப்பயும் இந்த நிரஞ்சனா விடாமல் பித்தலாட்டம் பண்ணி அந்த டைமிங் எல்லாம் மாற்றி எழுதி இன்னொரு ஜாதகத்தை போனோன்னே அவர் இதெல்லாம் செட் ஆகுதுன்னு சொல்லி அதையும் பேசி வச்சு தான் இதை பண்ணி என் தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்ததே அவள் தான். அவளால் தான் என் தங்கச்சி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு ஆளானதே காரணமே அதனால தான்.